கம்யூனிஸ்ட் கட்சி, அந்த கம்யூனிஸ்ட்டுன்னு நினச்சிடாதீங்க, ஜோதி பாசு கம்யூனிஸ்ட்டுன்னு நினச்சிடாதீங்க. அவங்க உண்மையான கம்யூனிஸ்ட். ஜோதி பாசு முதலமைச்சர் இன்னுமே நான் நிற்க மாட்டேன், எனக்கு எண்பத்தாறு வயசு ஆயிடுச்சுன்னு விலகி போகும்போது ஒரு சின்ன தகரப்பெட்டி, அதுக்குள்ளே நாலு பைஜாமா, சட்டை, பேண்ட்டு நாலு எடுத்து வச்சுட்டு இப்போ கிளம்புனார். பேங்க் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ அவ்வளோதான். ஒரு பொட்டியை தூக்கிட்டு போனார். அதுதான் உண்மையான கம்யூனிஸ்ட். இன்றைக்கி இருக்கான் பாருங்க, எல்லாம் திருடன், பயங்கரமான திருடன். நான் சொல்லலை, எலெக்ஷன் கமிஷன் சொல்லு. திமுகலேருந்து ஐம்பது கோடி வாங்கியிருக்காங்க ரெண்டு கம்யூனிஸ்ட்டும். நான் சொல்லலை, எலெக்ஷன் கமிஷன் சொல்லு. உண்டியல் குலுக்கிட்டு இருந்த ஆளுங்க, நீதி நியாயம் நேர்மைன்னு பேசிக்கிட்டு இருந்த ஆளுங்க, எளிமையாக வாழ்ந்து இந்த தமிழ் இந்தியாவுக்கே வந்து எடுத்துக்காட்டாக விளங்கினவங்க. அப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் ஸ்டாலினிடம் ஐம்பது கோடி வாங்குறான் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டாங்க. இப்போ கூட ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்குது, மாநாடு நடந்திருக்கு, டொனேஷனுக்கு போயிருக்காங்க. முன்னாடியெல்லாம் உண்டியல் கொடுக்கறது இல்லை. உண்டியல் கொடுக்கணுன்னா அஞ்சு ரூபா போடுவான், பத்து ரூபா போடுவான். நமக்கு எப்படி பணம் சேருது? ஸ்டாலின்ட்ட போய் உண்டியலுக்கு போயிட்டான், எங்களுக்கு வந்து கொடுக்கணும். stalin பதினைந்து கோடி ரூபாய் கொடுத்தாருங்கிறது அன்அஃபிஷியல், அதாவது உறுதிப்படுத்தப்பட்டாத தகவல். பதினஞ்சு கோடி. ஆக stalin தான் கொள்ளையடிக்கிற பணத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்குறாரு அப்பப்போ. அதனால தான் கூட்டணி கட்சிகள் பூரா வெளியில் போகாமல் இருக்கான். வேல்முருகன் ஒருத்தர் தான் எதிர்க்கிறார், மற்றவங்கெல்லாம் ஜால்ரா அடிக்கிறான். அதனால் எல்லாருக்கும் பணம் அடிக்கக்கூடிய கொள்ளையில் போய் நின்றுறாங்களா அவங்க. டாஸ்மாக் இந்த ஆயிரம் கோடி வந்தோடனே போய் நின்றுட்டாங்களாம். சார் ஆயிரம் கோடின்னு வந்திருக்கு, அதுக்கு என்னன்னாராம், நான் பேசாமல் இருக்கணும்னா கொஞ்சம் கவனிங்க. சரிப்பா அவங்களுக்கு பூரா அதை கொடுத்து விடு. ஆக கொள்ளையடிக்கிறதுல கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு கொடுத்துக்கிட்டு இருக்கார். அதனால தான் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனுக்கு வந்து பதினஞ்சு கோடி கொடுத்துருக்காரு அப்படின்னு செய்தி வந்திருக்கு. கம்யூனிஸ்ட் மாநாடுக்கு அவர் கூப்பிட்டான். கூப்பிட்டா அவர் என்ன சொல்கிறாரு, உண்மையான கம்யூனிஸ்ட் எங்கள் அப்பாங்கிறார். அவங்க அப்பா வந்து உண்மையான கம்யூனிஸ்டான்.
பாவிங்களா, ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடியை கொள்ளையடித்து வெளிநாட்டு எல்லாம் கம்பெனிகளை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் போய் உண்மையான கம்யூனிஸ்டுக்காரன்னு சொன்னீங்கன்னா, உண்மையான கம்யூனிஸ்டுக்காரன் உங்ககிட்ட வந்துக்கிட்டு பிச்சை எடுக்கிறான் இருபது கோடி முப்பது கோடின்னு எலெக்ஷனுக்கு. நீங்கள் ஊரை பூரா கொள்ளையடித்து ஆயிரக்கணக்கான முப்பதாயிரம் கோடிங்கிறாரு பிடிஆர். ஆனால் லட்சம் கோடி பல லட்சம் கோடியை தாண்டிட்டீங்க. உங்களை போய் உண்மையான கம் அதுவும் கருணாநிதியை போய் உண்மையான கம்யூனிஸ்ட் எங்கள் அப்பாங்கிறார். ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காரு. உண்மையான கம்யூனிஸ்ட் எங்கள் அப்பா, அடுத்தது அதனால் தான் எனக்கு அவர் ஸ்டாலின்னு பேர் வச்சார். ஸோ ரெண்டுக்குமே பதில் சொல்லணும். உண்மையான கம்யூனிஸ்டா கருணாநிதி அப்படின்னா, கருணாநிதி எப்படின்னா உங்களுக்கு தெரியாது, எல்லா கம்பெனிகள்லேயும் போய் திமுக இது ஆரம்பிச்சுடுவார், யூனியன், திமுக யூனியன். இப்போ பிஎன்சி மில்ஸ்னு ஒரு இது இருந்தது. அதில் அப்போ அந்த காலத்தில் பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் பேர் வேலை போச்சு. அந்த பிஎன்சி மில்ஸ்ன்னு இருக்கும்போது அங்கேயே கம்பு சங்கங்கள் இருந்தது. இவர் ஒரு சங்கம், திமுக சங்கம்னு உருவாக்கி அந்த மேனேஜ்மெண்ட்டு பாவம் பதினேழாயிரம் பேருக்கும் வேலை போச்சு. ஆட்சியில் இருக்கும்போது அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை, உபத்திரவம் தான் செய்தார். அந்த கம்பெனி மூடுறதுக்கு என்னென்ன வழி, அன்னைக்கு அவர் முதலமைச்சராக இருந்தார், அத்தனை தொழிலாளர்களையும் காட்டி கொடுத்தார். அடுத்து வாங்க, இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் அத் அத்தனை பேரும் பாவம் பென்ஷன் பணம் செட்டில் ஆகாமல் உட்காந்து காத்துக்கிட்டு இருக்கான். உங்கள் அப்பாவை கம்யூனிஸ்ட்டுங்கிறீங்களே, உங்கள் இயக்கத்தை கம்யூனிஸ்ட் இயக்கமாக இருக்கிறீங்களே, போக்குவரத்து தொழிலாளர் இப்போ பென்ஷன் இது கிடைக்காமல் இருக்கானே, அவங்கள பார்க்குறதுக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்கிறதுக்கு வக்கு இருக்கா அவங்களுக்கு stalin? உங்களை கம்யூனிஸ்ட்டு கம்யூனிஸ்ட்டு பெருமையாக சொல்கிறீங்களே, அத்தனை அரசு ஊழியனும் வேலை நிறுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவங்களுக்கு பழைய பென்ஷன் கொடுக்குறேன்னு உறுதியை வாக்குறுதியை கொடுத்துட்டு அடுத்த எலெக்ஷனில் கவிழ்க்காமல் விடமாட்டோம்னு சபதம் செய்கிறாங்க தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் காரி துப்புறாங்க. வெக்கமாக இல்லை? நாங்கள் கம்யூனிஸ்ட்டு, எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட்டு, நீங்கள் கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கு வெக்கமாக இல்லையா? தொழிலாளர்களுக்கு வந்து வாழ்க்கையை பாதிக்க வச்சுட்டு. அடுத்து உங்கள் அப்பா அதனால தான் ஸ்டாலின்னு பேர் வச்சாராம். stalin யார்? அவர் ரஷ்யாவை சேர்ந்த அதிபர், அது கம்யூனிஸ்ட் நாடு, அதனால் அவர் கம்யூனிஸ்ட்காரரான். அது இல்லை, stalin ஒரு சர்வாதிகாரி. இந்த ஸ்டாலினை சொல்ல, இவரும் சர்வாதிகாரி தான், அவரும் சர்வாதிகாரி. இவர் நம்ம தமிழ்நாட்டு சர்வாதிகாரி, அவர் ரஷ்யாவின் சர்வாதிகாரி. அவர் பேர் வச்சதே கம் கருணாநிதி கம்யூனிஸ்டில் ஈடுபாடு உண்டான். அவர் ஏன் வச்சார் தெரியுமா? எல்லா பேருக்கும் தெரியும், stalin ரஷ்ய அதிபராக இருக்கும்போது அவன்தான் நேதாஜியை ரஷ்யா சிலை சிறையில் சித்திரவதை செய்து கொன்றான். ஆதாரம் இருக்குது, வர சொல்லுங்கள் யாரையாச்சும், ஆதாரம் இருக்குது. சித்திரவதை செஞ்சு கொண்டவன் stalin.
இவங்க அப்பா என்ன பண்ணார்? இவர் கம்யூனிஸ்டுக்காக வைக்கலை. கருணாநிதி இந்த திக திமுக இவங்க எல்லாமே தேச விரோத கட்சிகள், வெள்ளைக்காரனுக்கு ஆதரவாக இருந்த கூட்டம் இது. அப்போ எதற்காக வைத்தார் பேரை? stalin எல்லாம் வந்து வெள்ளைக்காரனுக்கு ஆதரவாக ரெண்டாவது உலகப் போரில் சண்டை போட்டவன். இவர்களெல்லாம் தேச துரோகிகள், தேச விரோதிகள். அவங்க இவங்களுடைய கட்சி ஜஸ்டிஸ் கட்சி, ஜஸ்டிஸ் கட்சியிலேருந்து வந்த வந்தவர் தான் ஈவேரா. ஸோ தேச துரோகிகளான இவர்கள் நமது தேசத்துக்கு எதிராக செயல்பட்ட stalin, நமது தேச தந்தையாக இருந்த இவரை வந்துக்கிட்டு கொன்ற stalin, நேதாஜியை கொன்ற stalin, அதற்காகவே வைத்தார் உங்கள் அப்பா. இவர் அவர்களெல்லாம் வெள்ளைக்காரனின் கைக்கூலிகள். திமுக திக அத்தனை பேரும் ஜஸ்டிஸ் கட்சி எல்லாமே வெள்ளைக்காரனின் கைக்கூலிகளாக இருந்து இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைக்கக்கூடாது என்று வெள்ளையனை வலியுறுத்தி சுதந்திரம் கிடைத்த என்று கருப்பு கொடியை ஏற்றி எதிர்ப்பு தெரிவித்த தேச துரோகிகள். இந்த தேச துரோகிகள் இவர்களுக்கு ஆதரவாக இருந்த stalin, நமது தேசத்துக்கு சுதந்திரத்துக்காக பாடுபட்டவரை கொன்ற stalin என்று தெரிந்து கொண்டுதான் கருணாநிதி தனது பையனுக்கு சாமிதுரைக்கு stalin என்று பெயர் வைத்தார். இதை stalin நீங்கள் பெருமையாக சொல்லிக்கிறதுல அர்த்தமே கிடையாது. ஒரு தேச துரோகியின் பேரை நீங்கள் வச்சுருக்கீங்க. ஒரு தேச தலைவரை கொன்ற ஒரு தேச துரோகி stalin, ரஷ்ய அதிகாரி. அந்த அவனுடைய படத்தை நீங்கள் இப்போ அவனுடைய ஃபோட்டோ இது பேரை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா இதை பெருமையாக சொல்லு சொல்லு சொல்லணுமா? உங்கள் அப்பா இதுக்காக தான் உங்களுக்கு பேர் வச்சார். அதனால் அந்த பேரை சுமந்து நிற்கும் நீங்கள் தேச துரோகத்தின் அடையாளம். அதனால தான் உங்களுக்கு சர்ச்சை பார்க்கல. stalin னு பேர் சொன்னோன்னே உங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்க